அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து 14ஆம் பாடலை காண இருக்கிறோம்.
வெட்கமில்லையா என்று ஆண்டாள் தன் தோழியை திட்டுவதாய் இந்த பாடல் அமைந்துள்ளது. ஆண்டாளே திட்டும்படி அந்த தோழி என்ன செய்திருப்பாள்? இதோ அந்த பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய்நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள், ஆண்டாள் இப்படியாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், அதாவது உங்கள் தோட்டத்தில் இருக்கிற அந்த குளத்தில் போய் பாரு. என்ன பார்க்கணும் அப்படின்னா, செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து, அதாவது செங்கழுநீர் அப்படிங்கிற மலர் மலர்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், ஆம்பல் வாடி போயிடுச்சு, இதை போய் பாரு. இதை பார்த்தா என்ன தெரியும் அப்படின்னா, ஆம்பல் எப்போ வாடும் அப்படின்னா காலையில் சூரியன் வந்தால் வாடும். அதே சமயம் செங்கழுநீர் அப்படிங்கிற மலர் எப்போ மலரும் அப்படின்னா காலையில் சூரியன் வந்தால் மலரும். அப்போ காலை ஆயிடுச்சு, அதை போய் பாரு அப்படின்னு ஆண்டாள் அவங்கள சொல்கிறாங்க. அப்படி இதை போய் பார்க்குறதுக்கு ஒரு நாள் முடியல அப்படின்னா காதில் சில விஷயத்தை கேட்கணும். என்ன கேட்கணும் அப்படின்னா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அதாவது சில சாமியார்கள், வெள்ளை பற்களை உடைய சாமியார்கள், அதுவும் காவி வேட்டி அணிந்த வெள்ளை பற்களுடைய சாமியார்கள் அவங்கவுங்க கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்காக சங்கு ஊதிக்கிட்டே போகிறாங்க. இதையாச்சும் கேளு, கேட்டு விடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அவங்கள திட்டுறாங்க. எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னா, அந்த தோழி சும்மா போயிருந்தால் விட்டுருப்பாங்க. ஆனால் நேற்று என்ன சொல்லிட்டு அந்த தோழி படுக்க போயிருக்காங்கன்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், அதாவது என்ன முன்னாடியே எழுப்பிடுவேன்னு சொல்லி வாய் பேசினேன்ல, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் அப்படின்னு இடைவெளியே இல்லாமல் திட்டுறாங்க. அதாவது பெண்ணே, தூங்கிக்கிட்டே இருக்கியே, வெக்கமா இல்லையா, நாவுடையாய், அதாவது வாய், அதாவது நாக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி திட்டுறாங்க. எதுக்கு திட்டுறாங்கன்னா, சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அதாவது சங்கு சக்கரத்தை கையில் வச்சிருக்கிற அந்த தாமரை கண்ணானை பாடாமல் தூங்கிக்கிட்டு இருக்கியே ஏந்திரி அப்படின்னு சொல்லி அந்த தோழியை ஆண்டாள் திட்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையிலிருந்து 14ஆம் பாடல்.
காதார் குழையாட பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம் பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளா மாபாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றைத் தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: நீராடுகின்ற பொழுது என்னவெல்லாம் ஆடும் என்பதை மாணிக்க வாசகர் அழகான சொற்களால் எடுத்து இயம்புகிறார். காதார் குழையாட, அதாவது காதுகளில் அணிந்திருக்கின்ற அந்த தோடுகள் அசைந்து ஆடுகிறது. காதார் குழையாட பைம்பூன் கனலாட, பைம்பூன் என்றால் பசும்பொன், பசும்பொன்னால் செய்யப்பட்ட ஆபரணம், வளையல்கள் போன்றவைகள் ஆடுகின்றன. கோதை குழலாட வண்டின் குழாமாட, அதாவது கோதை என்றால் பெண், அந்த பெண்ணினுடைய கூந்தல் அந்த நீரிலே மிதந்து ஆடுகின்ற பொழுது அதை சுற்றி வண்டுகள் கூட்டமாக ஆடுகின்றன. கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி. சீத புனல் என்றால் ஜில் என்ற புனல். குளிர்ந்த நீரில் நாம் ஆடுகின்ற பொழுது எதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்றால், சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி, சிற்றம்பலமாகிய தில்லைவாழ் நடராஜனை பற்றி நாம் பாட வேண்டும். அதற்கு பிறகு வேத பொருள்பாடி அப்பொருளா மாபாடி, வேத பொருளை பற்றி பாட வேண்டும். வேதத்தின் பொருளாக இருக்கின்ற இறைவனை பாட வேண்டும். சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, சோதியை திறமாக இருக்கும் சிவனை பற்றி நாம் பாட வேண்டும். அவனை சுற்றி இருக்கின்ற அந்த கொன்றை மலர்களை பற்றி பாட வேண்டும். ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி, ஆதியாகவும் அந்தமாகவும் இருக்கும் ஈசனை பற்றி நாம் பாட வேண்டும். பேதித்து நான் வளர்த்தெடுத்த பேய்வளைதம் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். உயிர்களுக்கு என்ன வேண்டும் என்று வளர்த்தெடுக்கும் அந்த சக்தியை பாடி நாம் எல்லோரும் நீராடுவோமாக என்று இந்த பாடல் முடிகிறது.